வணக்கம். நட்சத்திர ரகசியங்கள் நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வானியல் அறிவியலும் ஆன்மீக நம்பிக்கைகளும் இழைந்த நம் பாரத பாரம்பரியத்தின் தனித்துவம்தான் இந்த நட்சத்திரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கதை உண்டு, ஒரு குணம் உண்டு, ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. அந்த ரகசியங்களைத்தான் நாம் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அலசி வருகிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் நட்சத்திரம் மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்று ஒரு பழமொழியையே உருவாக்கும் அளவுக்கு புகழ்பெற்ற ராசியின் சக்கரத்திலேயே ஒரு சிம்மாசனமாக வீற்றிருக்கும் மகம் நட்சத்திரம். மகம் என்றாலே அது ஆட்சி, அதிகாரம், தலைமை, அரச தகுதி ஆகியவற்றைக் குறிக்கும். சரி, இந்த நட்சத்திரத்தின் ரகசியங்கள் என்னென்ன? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும்? அவர்களின் வாழ்க்கையில் மகம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? வாருங்கள், இந்த அரிய தகவல்களை அறிந்து கொள்வோம். மகம் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் பத்தாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். ராசி அதிபதி சிம்மத்தின் அதிபதியான சூரியன். சிம்மாசனத்தின் மீது அமர்ந்துள்ள கேதுவின் சக்திதான் மகத்தின் தனித்துவமான ஆற்றல். இதன் சின்னம் ஒரு சிம்மாசனம் அல்லது பல்லக்கு. இது அதிகாரம், பெருமை, அரச பதவி ஆகியவற்றைக் குறிக்கிறது. மகம் நட்சத்திரத்தின் தெய்வம் பித்ருக்கள், முன்னோர்கள். இதுவே இந்த நட்சத்திரத்தின் மிகப்பெரிய பலமாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே சில தனித்துவமான குணங்களைக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்தே தலைமை பொறுப்புக்கு உரியவர்கள். ஒரு குழுவை வழிநடத்தும் ஆற்றல் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். எந்த காரியத்திலும் தானே முன்னின்று செய்ய விரும்புவார்கள். இவர்கள் எப்போதும் உண்மையையே பேசுவார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாது. நியாயமான கோபமும் அதே அளவுக்கு குணமும் இவர்களிடம் இருக்கும். முன்னோர்கள், பாரம்பரியம், குடும்பப் பெருமை ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். தங்கள் குலத்தின் மதிப்பை உயர்த்துவதில் இவர்களுக்கு ஒருவிதமான பொறுப்புணர்ச்சி இருக்கும். எந்த தடைகளையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் கொண்டவர்கள். தோல்வியைக் கண்டு துவள மாட்டார்கள். ஆனால் தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மனநிலை குறைவாக இருக்கலாம். வேதங்கள், தர்க்க சாஸ்திரம், புராணம், வரலாறு, ஜோதிடம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் சிறந்த பேச்சாளர்களாக, நடிகர்களாக, கலைஞர்களாகவும் ஜொலிப்பார்கள். மகம் நட்சத்திரத்தின் பெருமை வெறும் ஜோதிட பலன்களோடு மட்டும் முடிந்து விடுவதில்லை. பல புராதன நூல்களிலும் இதிகாசங்களிலும் இதன் மகத்துவம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதங்கள், குறிப்பாக அதர்வண வேதம், பிதுக்கள் வழிபாடு பற்றி விரிவாகப் பேசுகிறது.
மகம் நட்சத்திரத்தின் தேவதைகளே பித்ருக்கள் என்பதால் இந்த நாளில் முன்னோர்களை வணங்குவது மிகுந்த பலன்களைத் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. புராணங்களின்படி யமதர்மன் சிவபெருமானால் அழைக்கப்பட்ட பிறகு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில்தான். அதனால்தான் மாசி மகம் புண்ணிய தினமாக போற்றப்படுகிறது. இந்த நாளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷத்தை போக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தின் வில்லாளி அர்ஜுனன், இராமாயணத்தில் சீதாதேவி ஆகியோர் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இது இந்த நட்சத்திரத்தின் வலிமையையும் தர்ம நெறிகளையும் பற்றிக் குறிக்கிறது. மகம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவதற்கு சில விஷயங்களை பின்பற்றலாம். மகத்தின் அதிபதியான பித்ருக்களை வழிபடுவது மிக முக்கியம். அமாவாசை நாட்களிலும் மாசி மகம் போன்ற புண்ணிய தினங்களிலும் அன்னதானம் செய்வது இவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். இவர்களுக்கு இயல்பாகவே உள்ள தலைமை பண்பை சமூகத்துக்கு சேவை செய்வதில் பயன்படுத்தலாம். ஏழைகளுக்கு உதவுவது, சமூக மேம்பாட்டுத் திட்டங்களில் ஈடுபடுவது போன்றவை இவர்களின் கௌரவத்தையும் நற்பெயரையும் உயர்த்தும். மகத்தின் அதிபதியான கேது பகவானை வழிபடுவது ஞானத்தையும் மன நிம்மதியையும் தரும். விநாயகர் வழிபாடு அது போன்றவையும் நல்ல பலன்களைக் கொடுக்கும். மகம் வெறும் ஒரு நட்சத்திரம் அல்ல, அது ஒரு ராஜ வாழ்க்கைக்கான பாதை. தலைமை பண்பு, நேர்மை, முன்னோர் ஆசி என பல நல்ல விஷயங்கள் இந்த நட்சத்திரத்தின் சிறப்புகள். உங்கள் வாழ்க்கைப் பாதையை மேலும் ஒளிரச் செய்ய இந்த நட்சத்திரத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வது நிச்சயம் உதவும். அடுத்த வாரம் இன்னொரு புதிய நட்சத்திரத்தின் ரகசியங்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.